ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன், அதில் நீங்க விளங்கிக்கிடலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சான், நமக்கு அந்த வரலாறு தெரியும். படைத்து எல்லாரையும் சுஜூது செய்ய சொன்னான். ஃபசஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மவுன், எல்லா மலக்குமார்களும் சுஜூது செய்தார்கள். யாரை தவிர? இப்லீஸை தவிர. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா மலக்குமார்களும் சுஜூது செய்தார்கள், இப்லீஸை தவிர. இப்லீஸ் என்ன சொன்னான் தெரியுமா? உனக்கு நான் சுஜூது செய்வேன். யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. உனக்கு நான் சுஜூது செய்வேன், ஆதமுக்கு சுஜூது செய்ய மாட்டேன். என்னுடைய சிரசு உனக்கு மட்டும்தான் பணியும், வேறு யாருக்கும் பணியாது என்று சொன்னான். இப்ப இதுல எது தௌஹீத்? இப்லீஸ் சொன்னது செஞ்சது தௌஹீதா, மலக்குமார்கள் செஞ்சது தௌஹீதா? நீங்க கொஞ்சம் யோசிங்க. தௌஹீதுன்னா என்னங்கிறத நம்ம விளங்கிக்கிடணும். நாங்க அல்லாஹ்வை சொல்ல மட்டும்தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, அவன் கரெக்டா இப்லீஸினுடைய இதுக்கு நேரா இருக்கிறான் பாருங்க. நல்லா நீங்க பாருங்க, அவன் சொன்னது ஆதமுக்கு நான் சுஜூது செய்ய மாட்டேன். இல்ல இப்லீஸ், நான் ஏன் சுஜூது செய்யணும் அவருக்கு? அவரும் ஒரு படைப்பு, நானும் ஒரு படைப்பு, நீ ஹாலிக்கு, உனக்கு நான் சுஜூது செய்வேன். இதானே ஒரிஜினல் தௌஹீதா இருந்திருக்கணும். அல்லாஹ் என்ன செஞ்சான்? லஅனத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய லஅனத் சாபம் உன் மீது உண்டாகட்டும், தொலைஞ்சு போண்டு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? சபித்து அனுப்பினான். அப்ப அது தௌஹீத் அல்ல. அல்லாஹ்வினுடைய சொல்லை ஏற்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்த மலக்குமார்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். இதுதான் தௌஹீத். ரெண்டு கடையில வித்தியாசத்தை வழங்கிக்கிடணும். அந்த இப்லீஸனுடைய தௌஹீதுல அவன் இருக்கிறான், மலக்குமார்களுடைய தௌஹீதுல நாம இருக்கிறோம். ஹை, இப்ப தௌஹீதா என்னங்கிறதுக்கு சின்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லியிருக்கிறேன். தௌஹீது ஷிர்க்குக்கு பத்தி நிறைய தாரீஃபுகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுக்கு நான் போகல. நம்ம வரலாறு பேச வந்திருக்கிறோம். இங்க அகாயிதனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உள்ளே நுழைந்து பேசுவதற்கு வரல. அப்ப அப்ப சில விஷயங்களை சொல்லுவோம் வரலாற்றோடு தொடர்புடைய. அதே மாதிரி நசீஹத்துகளை அந்த வரலாற்றோடு நாம் என்ன செய்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். நாம் பின்பற்ற வேண்டிய நல்ல வழிமுறைகள் என்ன என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த வரலாற்றை சார்ந்து பேசுறோம். ஏன்னா நம்ம பேச வந்தது வரலாறு. ஆகவே அதற்குள்ளாக இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்களுக்குள்ளோ அகாயிதனுடைய விளக்கத்திற்கு உள்ளேயோ அந்தரங்கத்திலேயோ நாம் செல்லவில்லை. அடிப்படையான ஒரு விஷயத்தை வரலாறு சார்ந்து உங்களுக்கு நான் பேசியிருக்கிறேன். இப்ப நீங்க பாருங்க, தௌஹீது எது, தௌஹீது எது, இப்ப நம்ம கல்வி தெளிவாயிடும். ஆ, மலக்குமார்கள் செஞ்சதெல்லாம் தௌஹீத், அவங்க செஞ்சதானே தௌஹீத். இப்லீஸ் செஞ்சது தௌஹீத் அல்ல. அப்ப இப்லீஸினுடைய கொள்கையில இன்னைக்கு பேரை வச்சிருக்கிறவன் இருக்கிறான், தௌஹீதுன்னு பேரை வச்சுக்கிட்டு அதுல இருக்கிறான். நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? மலக்குமார்களுடைய அகீதால நாம இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.